Super Annigeri 1 என்பது மேம்படுத்தப்பட்ட நாட்டு கொண்டைக்கடலை ரகமாகும். இது கர்நாடக மாநிலத்தின் பிராந்திய வேளாண் ஆராய்ச்சி மையம் குல்பர்காவில் இருந்து 2020ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இந்த ரகம் இந்தியாவின் தென் மாநிலங்களான கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களுக்கும் மத்திய மாநிலங்களான தெலுங்கானா, தெற்கு உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர் ஆகிய பகுதிகளுக்கும் பரிந்துரைக்கப்படுகிறது. இந்த ரகம் சராசரியாக 104 நாட்களில் அறுவடைக்கு தயாராகும் மற்றும் அதன் சராசரி உற்பத்தி ஹெக்டேருக்கு 18.35 குவிண்டல் ஆகும். இந்த ரகத்தின் விதைகள் மிதமானவை மற்றும் வளைந்து காணப்படும். இந்த ரகம் வாடல் நோயின் எதிர்ப்பு திறன் கொண்டு வளரும் தன்மையுடையவை.